ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே வந்து அவர் கண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட கூட பேசினேன், நீங்கள் comics வாசிப்பீங்களான்னு கேட்டேன். ஒருத்தன் எழுத வந்திருக்கான்னா எப்படி comics வாசிக்காமல் வர முடியும் அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு இந்த க கத்தி எடுக்கிறவங்க எல்லாம் ஒரே வரலாறு தான்ங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாருக்குமே வந்து நம்ம comics வழியாக தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தாக இயக்குனர் நடிகர் திரு பொன்வண்ணன் அவர்களை.
காலத்தின் பேரன்பும் பெரும் ஆசீர்வாதங்களும் நம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். என்னுடைய ஐம்பத்தி மூணு வயது கடந்து வந்த இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த வருடங்கள் இருக்கு இல்லையா, இந்த வருடத்துல உறவுகள் பல பேர் என்னை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. நட்புக்கள் இந்த ஐம்பத்தி மூணு வருடத்தில் ஒருத்தர் இரண்டு பேர் இருந்தால் பெரிய விஷயம். தொடர்ச்சியா அவங்களும் விடுபட்டு போயிருக்காங்க. எழுத்தாளர்கள், ஆரம்பத்தில் நான் படித்த எழுத்தாளர்கள் இன்னைக்கு நான் படிக்கிறேனா அப்படின்னா இல்லை. ஏன்னா என்னுடைய அறிவு முதிர்ச்சியில நான் அடுத்தடுத்து வேற வேற எழுத்துக்கள் படைப்புகள்னு போயிட்டேன். அப்ப ஆரம்பகால எழுத்தாளர்கள் என்னை தூண்டியவர்கள் இன்னைக்கு இல்லை. இப்படி ஒரு தொடர்ச்சி எதுக்குமே இல்லை. என் உடம்பு அன்றைய உடம்பு இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு அறிவு இன்னைக்கு இல்லை. இப்படி எல்லாமே விடுபட்டு போயிருக்கு. அப்ப நான் இன்னைக்கு உட்கார்ந்து யோசிக்கும் போது சாதாரணமா யோசிக்க மாட்டோம், ஏதோ ஒரு காரணத்திற்காக யோசிப்போம் இல்லையா? அப்படி யோசிக்கும் போது மூத்தவர், முகம் தெரியாமல் என்னை தூண்டியவர் இன்று நம்முடன் இல்லை, திரு சௌந்தரபாண்டியன் அவர்கள். ஆனா அவர் எனக்குள்ள தொடர்ச்சியா இருந்திருக்கார். இந்த இடத்துல உட்காரும்போது எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. பத்து வயதில் எனக்கு அவருடைய படைப்பு அறிமுகமாகிறது. அவர் யார், எங்கிருந்து இதை கொண்டு வர்றாரு, என்ன எதுவுமே நமக்கு தெரியாதப்போ. ஆனா இன்னைக்கு அவருடைய இன்டர்வியூல, இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்ல, இந்த மண்ணில் இருக்கிற குழந்தைகள் மிக குறைவான காசுல ஒரு தாத்தா பாட்டி அவங்க இவங்கெல்லாம் பத்து பைசா அஞ்சு பைசா கம்பர் கட்டு வாங்குறதுக்கு, கடலை முட்டா வாங்குறதுக்கு, கோணப்புளியங்காய் வாங்குறதுக்குன்னு ஒரு பத்து பைசா பாஞ்சு பைசா கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பத்து பத்து பைசா சேர்த்து வைக்கிற ஒரு குழந்தை ஒரு புத்தகம் வாங்கினா தொண்ணூறு பைசாவுக்கு வாங்கலாம். அந்த தொண்ணூறு பைசா புத்தகத்தில் அவர் கனவு கண்ட குழந்தையில் நானும் ஒருத்தனா இருந்திருக்கேன்.
இன்னைக்கு அந்த இன்னைக்கு ஐநூறு புத்தகங்கள் வந்திருக்கு, ஐநூறை கடந்து விட்டது. ஆனா முதல் ஐந்து பத்து புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய அட்டைப்படம் தான் இன்னைக்கு நம்ம இங்க போட்டோம். என்னமே எனக்கு என் சொந்தத்தையும் என் மண்ணையும் என்னுடைய சிறு வயதையும் அதை அப்படியே கிளறி விட்டுருச்சு. பைத்தியமா லஞ்சம். எனக்கு ஈரோடுக்கு பக்கத்துல ஒரு கிராமம். ஈரோடெல்லாம் நான் வந்ததே இல்லை. ரெண்டு முறை அப்பா கூட்டிகிட்டு வந்திருக்கார். ஒன்று ஒரு சர்க்கஸ் பார்க்க கூப்பிட்டு வந்தார், இன்னொன்று உலகம் சுற்றுவாலிபன் திரைப்படம் பார்க்கறதுக்கு கூப்பிட்டு வந்தார். அதை விட்டா எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோரில் நான் வந்து ஒருதலை ராகம் திரைப்படம் பார்ப்பதற்கு தான் ஈரோடு வந்தேன். அது அப்போ நான் டுவெல்த்து வந்துட்டேன், நெருங்கிட்டேன். நானா திருட்டுத்தனமாக சிட்டிக்குள்ளே வர்ற ஒரு வயது அது. அது வரையிலும் நகரம் நமக்கு தொடர்புலேயே இல்லை. ஆனால் எங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடையில் அல்லது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஃபயர் சர்வீஸ்ன்னு இருக்கு, அங்கே ஒரு கடை இருக்கு. அந்த கடையில தான் முத்து காமிக்ஸ் வரும். மீதி எல்லாம் எப்படி இருக்கும்னா பிளாட்பாரத்தில் அட்டைகள் போய் முன்னையும் இருக்காது பின்னையும் இருக்காது. அதுதான் வாங்குற சூழ்நிலை நமக்கு இருக்கும். இன்றளவும் என்னுடைய நூலகத்தில் குறைஞ்சபட்சம் எவ்வளவோ ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு, அறிவு புத்தகங்கள் இருக்கு, வரலாற்று புத்தகங்கள் இருக்கு. அதில் அட்டைகள் கிழிந்து போய் நான் அந்த பிளாட்பாரத்தில் எடுத்துக்கிட்டு வந்தேன் இல்லையா, அதுல என்னுடைய இனிஷியல் கூட இருக்காது, யாரோ கிறுக்கி இருப்பாங்கல்ல. அந்த புத்தகத்திற்கு தனியாக ஒரு ரேக் நான் வச்சிருக்கேன். அந்த ரேக்கு பக்கத்துல போகும்போதெல்லாம் எனக்கு வந்து முத்து காமிக்ஸும் அந்த காமிக்ஸ் ரேக்கு பக்கத்துல அல்லது காமிக்ஸோட எனக்கு இருக்கிற உறவு இருக்கு இல்லையா, அது என்னமோ தெரியல, திரைப்படத்தில் விருது வாங்கும் போது கூட எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் கிடைச்சது இல்லை. பர்சனலா சொல்றேன். இப்ப நம்ம கடந்து வரும்போது நமக்கு எதோட அந்த சந்தோஷம் சந்தோஷம் இருக்குன்னு நான் பார்க்கும்போது அந்த முத்து காமிக்ஸ் பின் வந்து நல்லா அழுத்தி பின் பண்ணிடுவாங்க. அதை நமக்கு ஒட்டச்சு பல்லுல கடிச்சு ஈரத்தோட ஒட்டச்சு எடுத்து அந்த பின்னை தூக்கிட்டு அதை படிக்கிற சுகம் இருக்கு இல்லையா. அப்படி எல்லா உணர்வுகளிலும் முத்து காமிக்ஸ் என்னோட இருந்திருக்கிறத நான் உணர முடியுது. இன்றளவும் அது தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே வருது. அது அவருடைய கனவு. இன்னைக்கு நான் பேசுறேன்னா அவர் எங்கேயோ ஒரு கனவு கண்டதனுடைய விளைவு தான் எனக்கு இந்த உணர்வுகள். எனக்கு இந்த உணர்வுகளை கடத்தி இன்னைக்கு அவர் இல்லைனாலும் அந்த நினைவுகள் வழியாக என்னை எப்போதுமே என்னோட தங்கி போன அவரை வந்து எனக்கு இப்படி ஒரு இடம் வேற ஒருத்தருக்கு கிடைக்குமான்னு எனக்கு சொல்ல தெரியல. அப்படி யாராவது வரிசையில் நிக்கிறாங்களான்னு பார்த்தா தள்ளி நிக்கிறாங்க. இவர் ரொம்ப க்ளோ ஒரே ஒரு ஆளா இருக்கார். காரணம் என்னன்னா, சிறு வயது என்பது ரொம்ப முக்கியமா இருக்கு. உறவுகள், சில கிணறுகளுடைய ஆழம், மேடு, சைக்கிள்ல நம்ம வந்து சைக்கிள்ல குரங்கு பெடல் சட்டத்தில் இரு குரங்கு பெடல்ல இருந்து சட்டத்துக்கு போறோம், சட்டத்திலிருந்து சீட்ல உட்கார்றோம், சீட்டுல உட்கார்ந்து சைக்கிள் ஓட்டுறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. மைல்கல், மரம், மரத்தினுடைய உயரம், நாகப்பழ மரம், அந்த பழங்கள், இப்படி உணவா இருக்கட்டும், உயரமா இருக்கட்டும், அல்லது வாகனமா இருக்கட்டும், எல்லாமே சிறு வயதில் நமக்கு அறிமுகமாகும் போது அது வாழ்க்கை முழுக்க நம்மளோட வர்ற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஒரு மிடில் ஏஜை நான் கடந்த பிறகு நான் அதை உணரும் போது எதெல்லாம் என்னுடைய ஞாபகத்தில் அடிக்கடி வருது, எதெல்லாம் அடிக்கடி நினைச்சா கூட எனக்கு சுவாரஸ்யமா இருக்கு, எதெல்லாம் அடிக்கடி நான் பகிர்றேன், எதெல்லாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது வயதுக்குள் வாழ்ந்த வாழ்க்கை தான் வாழ்க்கையாவே இருக்கு. மீதி எல்லாம் ரிப்பிட்டேஷன்ஸ், அதுக்கெல்லாம் கணக்கே இல்லை, அளவும் இல்லை, உயரமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அது ஒரு ஏதோ ஒரு மெஷர்மெண்ட், ஒரு நம்ம புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அல்லது நம்ம வாழ்க்கை ஓட்டத்துக்காகவோ அது அளவிடப்படுதே தவிர, உணர்வு ரீதியாக ஒரு மனிதன் கடைசி கால வரையிலும் அவனுக்குள்ள ஒரு சிலேட்டை வச்சு ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி லூப் மாதிரி ஓட்டிக்கிட்டே இருக்கிறது கண்டிப்பா இருபது வயதும் இருக்கிறதா. அந்த இருபது வயதும் கடந்து அறுபதை தொடுகின்ற வயது வரையிலும் ஒண்ணு நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா அதனுடைய உயரம் எவ்வளவு பெரிய உயரம். உண்மையிலுமே இந்த நான்லாம் இந்த இந்த நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரம் வந்து நமக்கு எவ்வளவோ நிகழ்வுகள், புத்தக வெளியீடுகளுக்கு போகலாம், அல்லது ஒரு நினைவு கூட்டத்துக்கு போகலாம், எதுவோ இருக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு அந்த அவர் சமூகத்துக்கு செஞ்ச பங்களிப்புக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு நினைச்சு நம்ம போய் பேசுறதா இருக்கும், ஒரு மரியாதை நிமித்தமா இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இது அப்படி அல்ல. எனக்கு இந்த வாய்ப்பு இந்த இடத்தில் அமர்ந்திருக்கும் போது என் வாழ்க்கையை திருப்பி பார்க்கிற ஒரு சந்தர்ப்பம் வந்து எந்த ஒரு நினைவு கூட்டத்திலையும் வராது. ஒரு சில ப பகிர்தல் அவங்களோட பகிர்ந்துகிட்டது மட்டும் வரும், அல்லது அவங்களை பகிராம பொதுத்தளத்தில் இருந்து வெளியிருந்து நம்ம பார்க்கறதுல அவங்க மேல வச்ச பிரமிப்பு, சமூகத்துக்கு அவங்க செஞ்ச வேலைகள், அது மேல ஏற்படுற மதிப்புல தான் நம்ம பேசுவோமே தவிர, உணர்வு பூர்வமாக நம்மளோடவே பயணித்து வந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லும்போது அது இந்த மேடை எனக்கு, இந்த நிகழ்வு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கு. ஒரு இருபது வருடத்துக்கு பிறகு முன்னாடி நான் ஒரு படப்பிடிப்புக்கு சிவகாசி போயிருந்தேன். காரை எடுத்துக்கிட்டு சிவகாசியில் பக்கத்துல காரை எடுத்துக்கிட்டு சிவகாசி போனேன். சிவகாசி போய் அங்கே ஏன்னா எனக்கு ஒரு கிடைச்ச பெரிய சந்தர்ப்பம், முத்து காமிக்ஸ் அலுவலகத்துக்கு போனேன், ஐயாவை சந்திச்சேன். அங்கே அப்பதான் எனக்கு முத்து காமிக்ஸ் சொன்ன மாதிரி பெரிய நண்பர் சொன்னார்ல, பெரிய அலுவலகம், நான்லாம் பிரமிச்சுக்கிட்டு இருந்தேன், பெருசா அப்படியெல்லாம் இப்படி. ஏன்னா நம்ம ஜேம்ஸ் பாண்டு கதைகள் மாதிரி மாயாவி ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கும், இல்லைன்னா ஜானி நீரோ அவ லாரன்ஸ் டேவிட் எல்லாம் வந்து ஃப்ளைட்ல போறாங்க, அங்க போறாங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸ் எப்படி இருக்கும்? உள்ள போனா புத்தக கட்டுகள் அடுக்கி ஒரு சாதாரண டேபிள் போட்டு ஒரு மிக சாதாரண, அது சிவகாசியெல்லாம் எப்படி இருக்கு, ஜனத்தோ ஜன நெருக்கடி இல்லாத ஒரு காரைக்குடி வீடுகள் போனா தெருக்கள் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அமைதியா இருக்கிற தெருவில் ஒரு அலுவலகம் இருந்தது. நான் பிரமிச்சது வேற, ஆனா நம்ம பர்சனலா ஆர்வப்பட்டு போனதுனால ஏமாற்றம் இல்லை, அது எனக்கு ரொம்ப இன்னும் க்ளோஸா இருந்தது. அங்க இருந்து தான் எனக்கு அந்த நண்பர்கள் பழகினாங்க, முத்து காமிக்ஸ் நண்பர்கள். இன்னைக்கும் ஒரு புத்தக திருவிழா வந்துருச்சுன்னா அன்னைக்கு பழகின நண்பர்கள் எல்லாம் எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருவாங்க, அண்ணாத்தே எப்போ வர்றீங்க என்னாச்சு அப்படின்னு ஒரு பண்டில் கட்டி எடுத்து வச்சிருவாங்க. நான் இப்போ புத்தக திருவிழாவுக்கு போனேன்னா போற ஒரே கடை முத்து காமிக்ஸ் தான். அங்க போவேன், நண்பர்களோட நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டு, யாராவது வந்தாங்கன்னா அந்த ஸ்டால்ல முன்னாடி நின்று புகைப்படம் எடுத்துட்டு வந்துருவேன். மற்றது எல்லாத்தையும் வருடம் வருடம் முழுக்க நான் வாங்குறேன். ஆனா புத்தகம் வாங்குவது என்பது முத்து காமிக்ஸ்ல போய் புத்தக திருவிழாவில் முத்து காமிக்ஸ் வாங்குவது என்பது என் வாழ்க்கையை நான் திருப்பி வாழ்வது போல ஒரு உணர்வு. அதே உணர்வைத்தான் இந்த மேடையிலும் எனக்கு அவர் பிரிஞ்சதுல எல்லாம் ஒரு பர்சன்ட் கூட வருத்தம் இல்லை, வருத்தம் இல்லை. ஏன்னா அவர் இன்னும் நம் நினைவுகளில் வாழ்கிறார். இதுக்கு முன்னாடி நான் அவரையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இல்லை, அதனால எனக்கு அவர் பிரிஞ்சு போயிட்டாருங்கிற வருத்தமும் இல்லை. எனக்கு முன்னாடி எப்படி நினப்புல இருந்தாரோ இப்பவும் அந்த நினப்புல இருக்க போறார். அவர் ஏதோ ஒரு ஃபாரின் போய் ஒரு விருது வாங்கிக்கிட்டு வந்தா நான் எப்படி ஒரு பாராட்டு விழாவுக்கு பேசுவனோ அந்த மாதிரி ஒரு நினைவுகள் வழியாக நமக்குள்ள தங்கிட்டு அவருடைய கனவுகளை எனக்குள்ள விதைச்சு இன்னைக்கு அந்த குழந்தையை இன்னைக்கு இவ்வளவு தூரம் இந்த இடத்துல பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கார். விஜயன் அவர்கள் கூட உண்மையிலுமே விஜயன் அவர்கள் அறுபத்தி எண்பத்தி நாலில் அந்த புத்தகத்தை தொடங்குற காலத்தில் நான் சென்னைக்கு வந்துட்டேன். எண்பத்தி நாலு நான் சென்னைக்கு வர்றேன். சென்னைக்கு வந்து பாண்டி பஜார்ல எல்லாம் புத்தகம் கிடைக்காம நம்ம ராம் தேட்டருக்கு எதிரில் ஒரு கடை இருக்கு, இப்போ இன்னைக்கு அந்த கடை இல்லை, அங்கதான் கிடைக்கும் முத்து காமிக்ஸ். அப்புறம் பாண்டி பஜார்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு கடை கிடைக்கும். ஒரு வருஷம் வரவே இல்லை புத்தகம். என்னடான்னு பார்த்தா இப்பதான் எனக்கு அந்த கதையே தெரியுது. அப்ப அந்த விடுபட்டு போன வருடங்கள் ஏன் புத்தகம் வரலைங்கிற கதை இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது. சகோதரர் சொல்றதையும் அவர் சொன்னதுல குடும்ப பிரச்சனைகள் காரணமாக அப்பெல்லாம் நமக்கு என்ன இருக்கும்னா ஏன் புத்தகம் வரல அப்படின்னு கோபம் தான் வரும். போய் போய் ஒவ்வொரு நாளும் கேட்டு வந்துகிட்டு இருப்போம். அப்போ விஜயன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த இவ்வளவு போட்டிகளுக்கு இடையிலும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையிலையும் அந்த அப்பாவுடைய கனவுகளை நனவாக்குற விஜயன் வந்து அப்படியே ஒரு தொடர்ச்சியா இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகள், இப்ப நான்லாம் வந்து இப்ப இங்க இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு மிடில் ஏஜை தாண்டி அல்லது மிடில் ஏஜுக்கு முன்னாடி இருந்துட்டு இருக்கோம். கிங் விஸ்வா அதை ஒத்துக்க மாட்டாரு, இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன், அதுக்கு சொல்றேன். அப்போ அப்போ இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த கனவுகளை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய, அப்பாவின் கனவுகளை சேர்த்தக்கூடிய விஜயன் அவர்கள் இருக்கிறதுனால இந்த நிகழ்வு மகிழ்வான, உண்மையிலுமே நிறைவான ஒரு நிகழ்வா இருக்கு. இந்த இந்த நேரத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு கிடைச்சத ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த விஸ்வாவும் சரி, சகோதரர்களுக்கும் சரி, என்னுடைய பேர பேரன்புகளும் நன்றியும் வணக்கமும்.
நன்றி சார். நான் உங்களை வந்து நடிகர் இயக்குனர்னு சொன்னேன் தவிர ஓவியர்னு சொல்லலை. ஸோ அதற்கான ஒரு பின்புலத்தை வந்து காமிக்ஸ் வழியாக நீங்கள் உங்களை ஓவியர்னு சொல்லிக்காமே நீங்கள் அதை எங்களுக்கு வந்து நிகழ்த்தி காமிச்சிட்டீங்க. குறிப்பிடாததற்கு மன்னிக்கவும். இங்கே எல்லாருக்குமே இப்போ ஏன்னா எப்படி ஒரு பொன்வண்ணன் சார் சொன்னாரோ, தன்னோட இது வந்து ஒரு சாதாரண அஞ்சலி அஞ்சலி செலுத்தும் வழக்கமான நிகழ்வு கிடையாது. இந்த இந்த படங்கள் வழியாக ஒவ்வொருத்தரும் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நூறு சதவீதம் உண்மையானது தான். ஏன்னா சார் வந்து இப்போ ஈரோடு புத்தக கடையை பற்றி பேசும்போது எனக்கும் அப்படி கரூரில் ஒரு புத்தக கடையை பேசு, நான் இப்போ பதிப்பாளர் ஆனதுக்கு பிறகு நான் அங்கே போய் பார்த்தேன். அவர் இப்போ வந்து அதே மாதிரி வேற குடும்ப நாவல்கள்லாம் வித்துட்டு இருக்காரு, காமிக்ஸ்லாம் இருக்குது. அவர்கிட்ட நான் ஏதோ பேசணும்னு தோணுது, என்ன பேசன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு பதிப்பாளராக இருக்கிறேன், அவருக்கு முன்னாடி இருக்கேன். நான் பதிப்பாளர்னு சொல்லினா நீ என்ன புக் போட்டிருக்கேன்னு கேட்டால் நான் என்னவும் சொல்லவும் முடியாது. அப்படின்னுட்டு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டார். ஒரு காமிக்ஸ் கொடுங்க, காமிக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. பட் அங்கே ஒரு அந்த இடத்துல ஒரு comic டிஸ்ட்ரிபியூஷன் ஆனதுனால அது எவ்வளோ என் வாழ்க்கையை எங்கே தீர்மானிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த நிகழ்ச்சியை நான் கலந்துக்கிறத வேற விதமாக மாற்றிடுது. அது மாதிரி இந்த பின்னை கழட்டுறங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அப்போ அம்மாவோட சினுக்கோழி அப்போ நைஸாக திருடிட்டு போயிடுவேன், எடுத்துகிட்டு போய் அதை வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும், ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது.